பழனியில் நாளை கடையடைப்பு போராட்டம். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து கடைகளையும் அடைக்க வணிகர்கள் முடிவு. பழனியில் நாளை கடையடைப்பு போராட்டம் நடத்த பழனி நகர்மன்ற வணிகர்களுக்கு அழைப்பு விடுத்தது. மலையடிவாரத்தில் தேவஸ்தான நிர்வாகம் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் வணிகர்களுக்கு இடையூறு செய்கிறது. மேலும் கிரிவல பாதையில் தனியார் வாகனங்கள் செல்லாதபடி தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல ஆண்டுகளாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பாதையை தற்போது பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் மலை அடிவாரத்தில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் சாலைகளை தேவஸ்தான நிர்வாகம் நீதிமன்றம் மூலம் பராமரிப்பிற்கு கேட்டு வருகிறது. இந்த நிலையில் தேவஸ்தான நிர்வாகத்தை கண்டிக்கும் வகையில் பழனி நகர் மன்ற உறுப்பினர்கள் நாளை கடையடைப்பு போராட்டத்திற்கு வணிகர்களிடம் அழைப்பு விடுத்தனர். கடையடைப்பு போராட்டத்திற்கு வணிகர் சங்க பேரமைப்பு மற்றும் உள்ளூர் வணிகர் சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளது. நாளை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பழனி நகரில் உள்ள அனைத்து கடைகள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள், ஆட்டோக்கள் அனைத்தையும் அடைத்து போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர்கள் வீதி வீதியாக சென்று வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரம் வழங்கினார். ஆன்மீக சுற்றுலா தலமான பழனியில் கடையடைப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனடியாக இமீடியட்டா கிடைச்சிருக்கும். இப்ப வந்து அடிவாரம் கோலம்பார் ரோடு, இந்த நாலஞ்சு ரோட்டு, இந்த நாலஞ்சு ரோடுகளை வந்து இதுலயும் வந்து கை வைக்க கூடாது அப்படிங்கிறத இப்ப கடைசியா சிட்டிங் உட்கார்ந்தப்ப ஜட்ஜ் என்ன சொல்றாங்கன்னா, பில்டிங் அப்ரூவ்டு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கிறோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வந்து வணிகம் அடிவார பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள் பூராமே நம்ம சங்கத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அதுக்கு நம்மளுடைய நகரமன்ற தலைவருடைய தலைமையில முப்பத்தி மூணு வார்டு கவுன்சிலர் வந்து நம்முடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஆதரவு கேட்டாங்க. எங்களுடைய பொறுப்பாளர் அனைவரும் கலந்து மாநில தலைவருடைய ஒப்புதலை பெற்று இன்று ஆதரவு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தேவஸ்தானத்து பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாகவில்லை என்றால் தொடர் போராட்டமும் எங்களுடைய வணிக சங்க பேரமைப்பு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம்.
வணிகர் சங்க வணிகர் சங்கத்தில் கடந்த ஆறு மாதமாக வந்து கிரிவல பாதை அடைக்கிறது, கடை கடைகளை இடிக்கிறது, இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்குது. ஆனால் விக்ரமராஜா வந்து இதுநாள் வரைக்கும் ஒரு கண்டனமோ அல்லது ஒரு வியாபாரியை சந்திக்கிறதோ எதுக்கும் இதுநாள் வரைக்கும் பழனியில் நடக்கல. உங்க மூலியமாக தான் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு அடுத்து உச்சகட்ட போராட்டத்துக்கு வந்துட்டீங்க, இதுக்காவது வருவாரா இல்லை?
புரியுதுங்களா? ஆதரவு கேட்டு இப்பதான் முதல் முறையா தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இப்பதான் வந்து ஆதரவே கேட்டிருக்காங்க அவங்க. இதுக்கப்புறம் இப்ப நடந்த ஆதரவு கூட தலைவர் சொல்லி தான் நாங்கள் அந்த ஆதரவே கொடுத்துருக்குறோம். வேற
இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு மறுபடியும் நம்ம போராட்டத்தில் இறங்கியிருக்கோம்.
உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த போராட்டத்தின் மூலமா இனி நம்ம இழந்ததை மீட்க முடியும்னு நினைக்கிறீங்களா? வீடு கடைகள் எல்லாமே போச்சு.
இல்ல சார், நல்ல கேள்விதான் கார்த்தி. இது வந்து வருத்தம் தான் எங்களுக்கு. இது இந்த பிரச்சனையை வந்து ஆரம்பத்திலேயே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இன்னைக்கு கலந்தோ இல்லை எங்களோட கலந்து சொல்லியிருந்தா கூட இந்த பிரச்சனையை மாநில தலைவர் இங்கே கொண்டு வந்து இந்த பிரச்சனையை பெருசா உருவாக்கி இந்த பிரச்சனை தீர்வு காண முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த பிரச்சனையுடைய ஆதரவை இப்பத்தானே எங்களை கேட்டு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் யாருமே வரலைங்கிற தகவல் உங்களுக்கும் தெரியுமே. ஏற்கனவே பேரணி வச்சாங்க, எல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். அப்ப கூட எங்களுடைய சங்கத்துக்கு அழைப்பு இல்லையே. இப்ப மொத்த கேள்வி நீங்க வந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பிட்ட கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? இப்ப வந்து கடையடைப்புக்கு முழு முழு ஆதரவு கொடுத்துட்டோம். அறுபத்தி ஏழு சங்கம் இருக்கு. அறுபத்தி ஏழு சங்கத்தை சார்ந்த கடைகளை புறது சாத்துறதுக்கு ஆதரவு கொடுத்துட்டோம். நாங்க செய்யக்கூடிய வேலை இது. அடுத்து என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நாங்க பங்கு பங்கேற்று கொண்டு போறோம் இந்த பிரச்சனையை.
நாளைக்கு நீதிபதி வர்றாரு, ஆய்வு பண்றதுக்கு வர்றாரு, பாரதிதாசன் வர்றாரு. அவரை வந்து வணிகர் சங்க அணிக்கு ஏதாவது கோரிக்கை வைக்க முடியுமா? இல்லை வேற ஏதாவது கட்டமைப்புகள் வசதி ஏதாவது ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது வழி?
மனு கொடுக்கலாம். நீதியரசர் வர வர்ற அன்னைக்கு முக்கிய நிர்வாகிகள்லாம் நேரில் சென்று இந்த மாதிரி ஒரு கோரிக்கை மனுவை அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறோம். மாநில தலைவர்கிட்ட ஒப்புதல் பெற்று பொறுப்பாளர்கிட்ட கலந்து கொடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஏன்னா ஒரு எதிர்மறையான கேள்வி. நீதிபதி வந்து வர பதிமூணாம் தேதி வரலைன்னா என்ன
ஏன்னா அவர் வருகையை முன்னிட்டு தான் கடையடைப்பு போராட்டங்கள் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க.
இதெல்லாம் நடக்குது,
திடீர்னு அவர் வருகை ரத்தாயிருச்சுன்னா வழக்கமா நடக்குமா, இல்லை நீங்களும் திடீர்னு
என்ன பண்ணுவீங்க?
இல்ல, பதிமூணாம் தேதி உறுதியாக கடையெடுப்பு போராட்டம் உறுதியா நடக்கும்.
ரத்தாயிருமா?
அதுல மாற்று கருத்து கிடையாது. எங்க சங்கத்தை சார்ந்தவர்கள் தலைவர் உள்ளிட்ட தொண்டர் வரைக்கும் ஒரு கடை கூட திறந்திருக்காது. இது நான் எங்களுக்கு கொடுத்த அசஸ்மெண்ட் நாங்க பண்ணி கொடுத்துறோம், அவ்வளவுதான். அதுக்கு அன்னைக்கு வர்றாங்களா வரலையாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ஓகே.